வணக்கம் மக்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் நடக்கிற குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரியல, அப்படியே உள்ள போயிடலாம். இது வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில குன்னத்தூர்ல நடக்கிற சந்தை. ஈரோட்ல இருந்து பெருந்துறை வழியாகவும் வரலாம், திருப்பூர்ல இருந்து வரலாம். திருப்பூர்ல இருந்து வந்தோம்னா பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற சந்தை இது. என்ன ரேட் வரும்?
அது அஞ்சு ரூபா சொல்லுது.
ஐயாயிரம் ரூபா. கொக்கு இல்லையா?
ஆமாங்க.
குருவி பூ மஞ்சள் மூக்கோடு இருக்கு, கால் சார மஞ்சள் காலில் சேரும். ஐயாயிரம் ரூபா சொல்றீங்க. விலை இது அனுசரிச்சு தருவீங்களா?
நாலரை கொடுக்கலாம்.
நாலரைனா கொடுக்கலாம். அது உங்களுதா?
ஆமாங்க, அதான் அஞ்சு ரூபா.
மயில் அது அஞ்சரை வரும்.
ஆமாங்க.
அது என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
அது ஒரு நாலரை கொடுத்துடலாம்.
நாலரைனா முடிக்கலாம். அது மேல இருக்கிற வெள்ளை ஏழு ரூபா வரும்.
அது ஏழு ரூபா வருது.
ஆஹ் எத்தனை சேவல் நீங்க கொண்டாந்தீங்க?
நீங்கள் ஆறு செலவு கொஞ்சம்.
ஆறு. ஆஹ் இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? எங்க இருந்து வர்றீங்க?
பூண்டிலேருந்து வரோம்.
கூலி திருமுருகன் பூண்டியா?
ஆ,
உங்க நம்பர் எது தர முடியுமா?
வரலாம். Seven zero one zero two four seven five seven.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் யூஸ் பண்ணிட்டு வாங்கிங்க. அடுத்து பார்த்தோம்னா செங்கருப்பு வெடிவாளம் ஒன்று இருக்கு. ஆனா இது என்ன வரும்? ஏழாயிரம். சரி, ஓகே. இந்த பேன்சி கோழி உங்களுதா? அவருது உங்களுதா? பேன்சி கோழி கொண்டாந்துருக்காங்க. இது என்ன பேர்ல? சில்கில சேருமா? ஃபாரின் கோழி. ஃபாரின் கோழி என்ன ரேட்ல வருது ஜோடி?
ஜோடி ரெண்டாயிரம் வருதுங்க.
ஜோடி ரெண்டு ரூபா வரும்.
ஆமாங்க.
ஆஹ் இதுல என்ன எத்தனை சேவல் எத்தனை பொட்டை இருக்கு?
ரெண்டு சேவல் ஒரு பொட்டை.
ரெண்டு சேவல் குஞ்சு ஒரு பொட்டை குஞ்சு இருக்கு.
ஆமா.
ஆஹ் ஜோடி எத்தனை ரூபா சொன்னீங்க?
இதான் ஜோடி ரெண்டாயிரம் ரூபா.
ஃபைனல் ரேட்ல கொடுப்பீங்க?
ஃபைனலாக நூறுரூவா குறைச்சி கொடுப்பேன்.
நூறு ரூபா கம்மி பண்ணலாம், அது கம்மி ஆகாது.
ஆமா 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 ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா.
அது கம்மியாகும்.
ஆஹ் இந்த சேவல்
இது ஆறாயிரங்க.
ஆறு ரூபா. கையில வச்சிருக்க இது மூவாயிரம்.
இது மூவாயிரம்.
சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, நல்லா கனெக்ட் பண்ணலாம்.
அப்படியே நம்பரை சொல்ல முடியுமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சொல்றேன், nine two four five two four seven one four two.
One four two. பேருங்க?
Arumugam.
Arumugam. சரி, ஓகேண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மயில் கருப்பு சேவல். என்ன ரேட்னா வரும்? அஞ்சு ரூபா சொல்றீங்க. பாக்குறதுனால ஜம்முன்னு இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் பேன்சி கோழி நிறைய கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் இது உங்களுதா? வீடியோ எடுத்துக்கலாமா உங்களையா? சரி, என்ன ரேட் வருங்க ஒவ்வொன்றா? ஜோடி ஆயிரம் ரூபா. எல்லாம் எத்தனை மாசம் சிக்ஸ் இருக்குங்க?
நான் ஒரு எட்டு மாசம் ஒன்பது மாசம்.
எட்டு மாசம் ஒன்பது மாசம் தான் இருக்கும். என்ன பேர்ல சேருமா? சில்கில சேருமா?
ஆ, ஃபேன்சி.
ஃபேன்சி கோழி ஜோடி ஆயிரம் ரூபா சொல்றாங்க. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? கோழி வேணா சந்தையில வந்தாதான் வாங்கிக்கலாம்.
ஆ, அப்பப்போ சந்தையில் வந்தால் கொடுத்துருவோம்.
சரி, ஓகேண்ணா. அப்படியே பார்த்தோம்னா வாத்து. யார் பேசுறது? இல்ல வேலை மட்டும் சொல்லுங்க.
இல்லை, வேணாம்.
வேண்டாம். சரி, என்ன வேலை சொல்றீங்க?
வேண்டாம். ஏன் வாத்து வேண்டாமா, வீடியோ வேண்டாமா? வீடியோ வேண்டாம். சரி ஓகேண்ணா.
நினைக்கிறோம்.
காகப்பொன்றம் கருமூக்கு குருவிப்பூ கால் வந்து பச்சை காலில் சேருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
என்ன ரேட்னா வருது இது?
மூன்றரை சொன்னாங்க.
மூணு ஐநூறு.
ஆமாங்க, மூணே காலு.
எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? மூணே கால் கிலோ வெயிட்டு. என்ன ரேட்னா ஃபைனல் சொல்ல முடிக்கலாம்?
மூணு ரூபாய்னா கொடுத்துருவோம். மூணு ரூபாய்னா கொடுத்துருவோம்.
மூணு ரூபாய்னா முடிக்கலாம். சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி சேவல் வேணா குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். என்ன இதுல சேருங்களா? வள்ளூர்ல, மயில் வள்ளூர்ல சேரு. அண்ணா இது வீடியோ எடுத்துக்கலாமா? வேண்டாம், கோழி செத்து போயிரு, வேண்டாம். ஒரே வீடியோ எடுத்தா அப்புறம் டீட்டெயில் சொல்லணும், அது நிறைய பிரச்சனை ஆகுது. ஏன்னா கொஞ்சம் மந்தமா போயிட்டு இருக்க மாட்டிருக்கு. சரி ஓகேண்ணா, நாலு ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபேன்சி கோழி.
அது ஜோடி கூட்டம்.
அண்ணா இது எத்தனை மாசமான சிக்ஸ் இருக்கும்?
இது ரெண்டா எட்டு மாசம் தான்.
ஓ, ஒன்றரை வயசான கோழி,
இது வந்து ஒன்றரை வயசு. இது வந்து நாலு வருஷம்.
நாலு வருஷம் கோழி. ரெண்டுமே விடை ஒண்ணு சேவல் ஒண்ணுங்களா?
அந்த ரெண்டு இது ரெண்டு சேவல, அது கிடையாது.
இது விடை ஒண்ணு சேவல் ஒண்ணு பேரா இருக்கு. இது ரெண்டுமே சேவல். அந்த மாதிரி ஃபேன்சி கோழி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
உங்களை காமிக்கலாமா? வேண்டாம். என்ன என்னென்ன பிரீடு பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ, கோழி சைனா பீடு கட்டு சேவல் இது மட்டும் தான் வச்சுருக்கோம்.
இது வந்து ஃபைனல் என்ன கொடுப்பீங்க?
இது மூணு ரூபாய் கொடுப்போம். அது அது மூணு ரூபாய்க்கு நான் சொல்லிக்கிறேன் ஃபைனல.
மூணு மூணு மூன்றரை வரும்.
ஆமாம், சரி.
சரி ஓகே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வெடிவால்ல சேர மயில் பட்டம் ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. மஞ்சக்காலு மத்துப்பூ பாக்குற பிரீடு ஜப்புட்டு இருக்கு. ஆனா இது என்ன விலை வரும்?
ஆனால் மூணு ரூபா சொல்லுதுண்ணா.
மூவாயிரம் ரூபா.
ஆமாம், அது ரெண்டாயிரத்தி எட்நூறுவா வந்தால் கொடுத்துடலாம்.
என்ன ரேட்டா கொடுப்பீங்க? வெயிட் எத்தனை கிலோ வரும்?
ஒயிட் மூணு கிலோ.
ரெண்டு எட்நூறு ரூபாய் பயன் கொடுப்பீங்களா?
ஆமாம்.
சரி ஓகே. நான் அதுக்குள்ளதான் வேற ஒருத்தர் அதே மாதிரி இங்க ஒரு மயில் வச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு இதுதான். இது மூணு ரூபா தான். சரி ஓகே.
மூணு வந்து மூன்றரை அந்த வண்டியில இருக்குது.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து கறி கோழி என்ன ரேட்டு போகுது?
நான் ஒரு அறுநூறு ரூபாய்க்கு விற்கிதுங்க. அறுநூத்தம்பது ரூபா சொல்றேங்க.
எல்லாம் பெருவெட்டு இருக்கும்.
எல்லாமே பெருவெட்டு தாங்க, ஒரிஜினல். ஆ ஆமாம்.
அறுநூறு ரூபா ரேஞ்சு போகுது.
ஆ ரேஞ்சுக்கு போகுதுங்க.
சரி ஓகே. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கறிக்கான சேவை கோழிகள் வரத்து நிறையவே இருக்கு. வான்கோழிகளும் வரத்து இருக்கு, கிண்ணி கோழிகளும் விற்பனைக்கு கொண்டாந்துருக்காங்க. அதெல்லாமே விலை சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க, மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. அதனால காமிச்சிட்டு போயிடலாம்.
வணக்கம் வணக்கம் மக்களே. நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த பதிவுல பாக்குற பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் விற்பனை விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். ஒண்ணு என்ன ரேட்டு வருது என்ன இதுன்னு பாத்துடலாம். எதுக்குன்னு அப்படியே உள்ள வந்தோம்னா ஏ இது என்ன ரேட்டு வருது? வீடியோ வேண்டாம், கொஸ்டின் எப்படின்றீங்க. சரி ஓகே, சரி அப்படியே ரோடு பண்ண வேண்டியதுதானே. பொட்டியோட அந்த கொண்டு போயிட்டு இருக்கீங்க. ஏ இது என்ன ரேட் வருது? கோம்பை, கோம்பை பிரீடு ஒரிஜினலா இல்ல கிராஸ் பிரீடுங்களா?
ஒரிஜினல் நம்மகிட்டே குட்டி போட்டதான் பண்ணையில பிரீடா.
உங்க வீடே குட்டி போட்டது.
ஆமா ஆமா.
என்ன ரேட்டு வருது?
நான் ஆண் குட்டி அஞ்சு ரூபா, ஃபீமேல் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஃபீமேல் நாலு ஐநூறு. இது எத்தனை நாளான பப்பீங்க?
இது கரெக்டாக இப்போ முப்பத்தி ஏழு நாள் ஆச்சு. அது தயிர் சாப்பாடு எல்லாமே சாப்பிட்டு இருக்கு.
முப்பத்தி தயிர் சாப்பாடு சாப்பிடும்.
ஆமா,
சரி ஓகே. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் ஃபைனல் நம்ம ரேட்டுக்கு கம்மி தான் சொல்றோம். பண்ணையில எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். சந்தையை காட்டி கம்மி தான்.
ஆ ஐநூறுரூவா முன்ன பின்ன இருந்தா வாங்கிக்கலாம்.
ஒரு ஐநூறுரூவா முன்ன பண்ண கட்டி கொடுத்துருவோம், அனுசரிச்சு கொடுத்துருவோம்.
சரி ஓகே. அது
இது ராமநாதபுரம் மண்டைங்கண்ணா.
மண்டை, மந்தை மண்டை அப்படிம்பாங்க.
ஆமா, மந்தை நாய்ம்பாங்க, ராமநாதபுரம் மந்தை. ஆமா, எல்லாம் ஆடு மாடெல்லாம் தோட்டத்துல மேய்க்கிறது.
ராமநாதபுரம் பிரீடு. இது என்ன ரேட் வருதுங்க?
இது அஞ்சு ரூபா வருங்க ஆண்குட்டி.
ஐயாயிரம் ரூபா ஆண் குட்டி, மேல் டாக்.
ஆமா, நல்லா மேல் டாக்ல ஹெவி சைஸா வரும், கோம்பையை விட பெருசா வரும்.
இது எத்தனை நாளான பப்பீங்க?
இது கரெக்டா இப்ப நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க. ஒரு வேக்சின் போட்டாச்சுங்க, வேக்சின் கார்டோட இருக்கு.
வேக்சின் போட்டாச்சா? ஒரு வேக்சின் போட்டாச்சு. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் இது அது கம்மியா கொடுக்க முடியாதுண்ணா. இது செலவே வேக்சினே ஏழுநூறு ரூபாய்க்கு பண்ணி வச்சிருக்கு.
அது கம்மியா ஆகாது. சரி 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 ஓகே. இந்த மாதிரி பிரீடு வேணும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
எடுத்து எடுத்துக்கலாங்கண்ணா. நம்ம பண்ணைக்கு இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
பண்ணையில வேணாலும் வாங்கிக்கலாம்.
ராஜபாளையம், கோம்பை, சிட்டிப்பாறை, நேட்டிவ் பிரீட்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ நேட்டிவ் பீட்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
ஆமா, திருப்பூர் அங்கேரி வளைங்க, Velan pets Gautham, double nine double four six four zero five zero six.
சரி ஓகே. அப்படியே சரி ஓகே.
Okay, நன்றி.
பொம்மேரியன் பப்பி. இது எத்தனை நாளான பப்பி குட்டிங்க?
அண்ணா இது முப்பது நாளுங்கண்ணா.
முப்பது நாளான பப்பி. மேலா ஃபீமேலா?
ஃபீமேலுங்கண்ணா.
ஃபீமேல். இன்னைக்கு வந்து எத்தனை பப்பீஸ் கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு நாலு பப்பி கொண்டு வந்தேங்கண்ணா.
நாலு. அப்படியே பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா.
இந்த நாலுல எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் இருக்குங்க?
நாலுமே ஃபீமேலுங்கண்ணா.
நாலுமே ஃபீமேல் தான். என்ன ரேட் காஸ்டிங்க வருது?
அண்ணா மூணு ஐநூறு வருதுங்கண்ணா.
மூணு ஐநூறு.
ஆமாம்,
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
மூணு இரநூறு கொடுத்துருக்கேண்ணா. மூணு இரநூறு கொடுத்தாச்சு.
மூணு இரநூறுனா விலை முடிஞ்சுது.
ஒன்று முடிஞ்சிருக்குங்கண்ணா.
ஒன்று முடிஞ்சுது. இந்த பப்பி தான் விலை முடிச்சிருக்கிறாங்க. நீங்க எங்க இருந்து வரீங்க தம்பி? ஈரோடு. சரி ஓகேம்மா. விலை மூணு ஐநூறுக்கு முடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பப்பீஸ் என்னென்ன பிரீடு பண்றீங்க?
அண்ணா எல்லாமே இருக்குண்ணா. Dachshund, lab, Doberman, German shepherd எல்லாமே இருக்குங்க.
ஆ எல்லா பிரீடுமே கிடைக்கும்.
எல்லா பிரீடும் இருக்கு.
நீங்க எப்படி ஹோம் பிரீடரா ஃபார்மா?
இல்லைங்கண்ணா, நம்ம க கடை வச்சிருக்கோம். ஷாப் வச்சிருக்கோம், பெட் ஷாப்பு.
ஷாப் இருக்கு, பெட் ஷாப்பு.
ஸோ ஆமாம் ஆமாம், நம்மகிட்ட ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குங்க. மற்றெல்லாம் வெளியே தான் இருக்கு.
மொத்தம் வெளியே இருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன கான்டாக்ட் பண்ற நம்பர் தர முடியுமா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
நம்பர் கொடுக்கலாங்க.
சொல்லுங்க.
Eight three double four six one two three three seven.
Three seven. பேருங்க?
ரஞ்சித்துங்க.
ரஞ்சித். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அந்த மாதிரி பப்பீஸ் தேவைன்னா அவரோட அலைபேசி நான் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க நேர்ல போய் பார்த்து மனத்திருப்தியோட வாங்கிக்கலாம்.
தம்பி வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
பொமரியன் டேஷ் கொண்டு வந்திருக்கேங்க.
பொமேரியன் டேஸ் உண்டு.
ஆமாங்க.
இது பொமேரியன் என்ன மினியேச்சரா இல்ல நார்மல் பொமேரியன் தான்?
இல்லைங்க, இது நார்மல் பொமரியன். ஆமாங்க.
மூஞ்சியெல்லாம் பாக்குற நல்லா லட்சணமா இருக்கு.
நல்லா நல்லா கோட்டிங்கோட வருங்க, நல்லா வரும்.
First quality.
ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட் காஸ்ட் வருதுமா?
நாலு ரூபா வருங்க.
நாலு ரூபா.
ஆமாங்க.
எத்தனை பொமேரியன் குட்டி கொண்டாந்துருக்கீங்க?
நான் ரெண்டு பப்பி கொண்டு வந்திருக்கேன்.
ரெண்டு. ரெண்டுமே மேலு ஃபீமேலுங்களா?
ஃபீமேலுங்க, ஃபீமேல்.
ரெண்டுமே ஃபீமேல் தான். அது என்ன ரேட்மா வரும்?
இது ஒரு மூணு ஐநூறுனா கொடுத்துடலாங்க.
இது மூணு ஐநூறு.
ஆமாங்க.
அதுக்கு இதுக்கு என்ன டிஃபரெண்ட்டுங்க?
அதுக்கு எதுக்கு என்னன்னா இது கொஞ்சம் சைஸாக இருக்குது, கொஞ்சம் இதாக இருக்குது, அவ்வளோதான்.
கொஞ்சம் சைஸ் கம்மியா இருக்கு. இது எத்தனை நாளான பப்பீங்க?
இது முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க.
முப்பத்தி ரெண்டு நாள். அது
அது முப்பத்தி இது அது அதை விட ஒரு நாள் முன்ன பின்ன இருக்கு.
இப்போ முன்ன பின்ன இருக்கும். சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, கண்டக்ட் பண்ணு.
அது போக டேஸ் சவுண்டு எத்தனை பப்பி இருக்கு?
டேஷன்ட் ஒரு ஆறு பப்பி இருக்குங்க.
ஆறு.
ஆமாங்க.
ஆறு மேல எல்லாம் குட்டி குட்டியா இருக்கு. எத்தனை நாளான பப்பீஸ் இது?
இது முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க.
முப்பத்தி ரெண்டு நாளா இருக்கு. இது என்ன ரேட்டுமா வரும்?
இது நாலு ரூபா வரும்.
நாலு ரூபா வரும். ஆஹ் இதே நார்மல் ஹைட் வெயிட் வரும்.
இல்லைங்க, இல்லை குட்டையும் நல்லா லென்த்தாக வருங்க டேஷ்.
அதான் குட்டையா வர்றது.
ஆமாங்க. ஆமாங்க.
ஆஹ் இது வந்து எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் வச்சிருக்கு?
இதில் நாலு மேலே ரெண்டு ஃபீமேல் இருக்குங்க. மொத்தம் ஆறு பப்பி இருக்குங்க.
நாலு மேல் ரெண்டு ஃபீமேல்.
ஆமாங்க.
சரி ஓகே. இதுக்கு வேக்சின்லாம் போடுற மாதிரி இருந்ததுன்னா
என்ன என்ன இல்லைங்க, போடணும்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் போட்டோம்.
ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல. சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வேற என்னென்ன பிரீடு பண்றீங்க?
எல்லா பிரீடுமே கிடைக்கும்.
எல்லா பிரீடுமே அவைலபிள் இருக்கு. சரி ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Six three eight two four one three five zero nine.
Zero nine. பேரு?
சிவாங்க.
சிவா. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அது போக பாத்தீங்கன்னா சந்தையில வண்ண மீன்கள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது என்ன ரேட்னா வரும்? ஒண்ணு அதான் உங்களுதான். என்ன ரேட்னா வரும்?
இது நூற்றம்பது ரூபாங்க. ஃபைட்ரு அது நூறுரூவாங்க பீஸு.
ஃபைட்ரு நூத்தம்பது ரூபா. கப்பீஸ் எத்தனை பீஸ் இருக்கு? நான் நூறு ரூபாய்க்கு
நூறுரூவாய்க்கு ஏழு பீஸ்.
ஆறா ஏழுங்களா?
ஏ- ஏழு இருக்கு.
ஏழு பீஸ் இருக்கு.
ஏழு பீஸ் இருக்கு.
சரி ஓகே. இதெல்லாம் என்ன பிரீட்ல சேருண்ணா? இது ஃபைட்லயே ஃபீமேலுங்களா?
ஃபைட்ரு. ஆமாங்க.
ஃபீமேலு மேல் தனித்தனியா இருக்கு.
ஆமாங்க.
இதுலயே லாங் டெயில்ல வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணா கிடைக்குமா?
ஆ, கிடைக்கும்.
லாங் டெயில்ல என்ன ரேட்னா வரும்?
அதில் பையனை பையன்தால இது பண்ணிட்டு இருக்கிறாங்க பையன்.
பையன் பையன் காலேஜ் போயிட்டு அப்படிங்களா? இன்னைக்கு ஆஃபீஸ் போயிருக்காரு.
ஆ, காலேஜ் இருக்கு. வேலைக்கு போய் ஜாயின் ஆகிட்டேன்.
சரி சரி. இப்போ மீன் வந்து தொட்டியோட வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா பண்ணி தருவீங்களா? அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா?
ஆ ஆ, பண்ணித்தரோம்.
சரி ஓகே. அப்படியே இந்த மாதிரி மீன்லாம் வேணா கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
நம்பர் அறுபத்தி மூணுங்க எண்பத்தி ஒன்று எழுநூற்றி எண்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. பேருனா?
முருகேசன்.
துரைராஜ். எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
இங்கே மலைப்பாளையம்.
மலைப்பாளையம். சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆ.
ஆஹ் அது போக பார்த்தீங்கன்னா சந்தையில ஜெர்மன் செப்பேடு கிராஸ் பிரீடும் கொண்டாந்துருக்காங்க. நிறைய நாய்க்குட்டிகள் வரத்து இருக்கு. ஆஹ் இது என்ன ரேட் வரும்? இந்தா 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 பையன் ஓடிட்டா தெரிச்சுட்டு.
இல்ல வாய்ஸ் மட்டும் இல்ல வாய்ஸ் மட்டும் கொடுத்துருங்க.
குட்டியை மட்டும் காமிங்க, குட்டியை மட்டும் காமிங்க.
அண்ணா வணக்கம்.
இல்ல வாய்ஸ் அவங்க நான் கொடுப்பேங்க, அவங்க மாட்டிடுறேன்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆ, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அவினாசி.
அவினாசி. ஆ, இது வந்து என்ன பிரீட்ல சேரும்?
இது பொம்மேரி.
உமேரியன். உமேரியன்ல இதுக்கு மேல ஃபீமேல்?
மேலு.
மேல். எத்தனை நாளான பப்பி இருக்குங்க?
நாற்பது நாள்.
நாற்பது நாள். ஆ, இதுல எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குங்க?
இப்போதைக்கு இது ஒன்று தான் இருக்கு.
ஒண்ணுதான் இருக்கு. என்ன ரேட் சொல்றீங்க?
நாலு ரூபா சொல்லுங்க.
நாலு ரூபா ஃபைனல் ரேட். இது அனுசரிச்சு தருவீங்களா?
அனுசரிச்சு கொடுங்க.
பேசினா அனுசரிச்சு தரலாம்.
ஆமாங்க.
சரி ஓகே. இப்போ ஒண்ணுதான் வச்சிருக்கீங்க. இந்த பிரீடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இதுல பப்பீஸ் கிடைக்குமா?
இப்போதைக்கு கிடைக்காதுங்க.
கிடைக்காது. சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ, சந்திக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
சரி.
ஓகே, அவ்வளோதான். மின்பின்ல ஒரு ஃபீமேல் பப்பி கொண்டாந்துருக்காங்க. சேல்ஸ் விலை முடிஞ்சிருச்சு. ஆஹ் என்ன ரேட்டுக்கு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
அண்ணா ஏழு ரூபா சொல்லிச்சு, அஞ்சு ரூபாய்க்கு.
அஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. இது மாதிரி மின்பின் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
அண்ணா இல்லை, இது ஒரு பீஸ் தான் இருந்தது, கொடுத்து.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. சரி சரி. இது எத்தனை நாளான பப்பி?
அண்ணா ஒன்றரை வயசு.
ஒன்றரை வயசு ஆயிடுச்சு. சரி ஓகே. மின்பின்னு ஒன்றரை வயசான நாய்க்குட்டி. ஆஹ் விலை பிடிச்சிட்டாங்க. சரி ஓகே. ஆறு ரூபா. என்ன கடுக்கா பூதியில சேருமா? இதுல சேரும்? கடுக்கா பூதியில பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆறு ரூபா ரேஞ்ச் வருங்கிறாங்க. சரி ஓகே. அது போக பாத்தீங்கன்னா
பாருங்க, கையில தேய்ச்சி பாருங்க.
நிறைய சேவைகள் வரத்து இருக்கு.
பாட்டிலோட விலை நூறு ரூபாய், நூறு ரூபாய், நூறு ரூபாய் ஏற்படுது.
ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா ஒரு கிலோ?
சித்தர்களால்
கிலோ ஐநூத்தி ஐம்பது.
சித்தர் மருத்துவ குறிப்புகளை கொண்டு
சரி ஓகே. கறிக்கான கோழிகளும் வரத்து நிறைய இருக்கு.
சித்த வைத்திய சித்த வைத்திய.
ஆஹ் இந்த மாதிரி சேவல் கோழிகள் வேணா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம்னு சொல்லி மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.